முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி ரணிலுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக பசில் அதிரடி அறிவிப்பு. அக்கினியுடன் சங்கமித்தார் இலங்கை தமிழர் அரசியலின் மூத்த ஆளுமை இரா. சம்பந்தன். அரச பணியாளர்களுக்கு மீண்டும் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது, ஜனாதிபதி. கொழும்பு துறையில் கொடூரம், மனைவியை குத்திக் கொன்ற கணவன். ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து பதினோரு இலங்கையர்கள் நாடு கடத்தல். புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்தும் ருவாண்டா திட்டத்தை ரத்து செய்வதாக பிரிட்டன் பிரதமர் அதிரடி அறிவிப்பு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
இலங்கையில் தமிழ் தேசிய இனத்தின் மூத்த அரசியல் தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பெருந்தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ராஜவரோதயம் சம்பந்தனின் இறுதிக்கிரியை நிகழ்வு திருகோணமலையில் இன்று நடைபெற்றது.
நீ ஒப்புடைய மாதரும் ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ.
உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தென்னிலங்கை, வடகிழக்கு மற்றும் மலையகத்தை சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்ட பல்வேறு ராஜதந்திரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். முன்னதாக சம்பந்தனின் பூத உடல் அவரது திருகோணமலை இல்லத்தில் நேற்று முன்தினம் தொடக்கம் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை பொதுமக்களும் பிரமுகர்களும் அவருக்கு தமது அஞ்சலியை செலுத்தியிருந்தனர். பின்னர் நடைபெற்ற அஞ்சலி கூட்டத்தை தொடர்ந்து அன்னாரின் பூத உடல் திருகோணமலை இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு தகனம் செய்யப்பட்டது.
நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ගරු ජනාධිපතිතුමනි, ඔබට අපි උදව් කරේ කිසියම් බයකටත් නෙවෙයි. අපි ඒ වගේම ණයත් නෑ කියලා බයත් නෑ කියන එක මේ අවස්ථාවේදී අපි සඳහන් කරන්නේ ඉතාම ගෞරවයෙන්.
இந்த கட்சியை முன்னோக்கி நகர்த்துவதற்கு நாங்கள் அரசாங்கத்தின் அங்கமாக செயற்படும் போதெல்லாம் எவ்வித பயமும் இன்றியே ஜனாதிபதி அவர்களே உங்களுக்கு உதவி செய்தோம். அதேபோன்று எங்களுக்கு அச்சமும் இல்லை, கடனும் இல்லை என்பதை நாங்கள் பெருமிதத்துடன் கூறுகிறோம். எங்கள் கட்சியில் உள்ள அனைவரும் அந்த நேரத்தில் இந்த நாட்டை காப்பாற்றும் திறன் உங்களிடம் உள்ளது என்று முடிவு செய்தோம். நாங்கள் இன்று வரை அந்த ஆதரவை வழங்குகின்றோம், எதிர்காலத்திலும் வழங்குவோம். இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காகவும் உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குவோம் என அவர் தெரிவித்தார்.
අපි ඒ සහයෝගය අවංකව දුන්නා. අද දක්වා ඒ සහයෝගය ඉදිරියටත් දක්වනවයි කියන එක අපි කියනවා.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், சவால்களை ஏற்றுக்கொண்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் தலைமைத்துவத்துடன் மக்கள் செயற்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி தெரிவிக்கையில்,
කොහොමද මේකනේ අහන්නේ, මොකද්ද මහින්ද රාජපක්ෂ එක වාඩි වෙලා කරන්නේ? ඉතින් මං ඕකටත් පිළිතුරු දෙන්නම්කෝ. අපි දෙන්න දෙපැත්තේ හිටියේ. එයා එක පැත්තක හැත්තෑවේ කාලේ මං අනිත් පැත්ත. එකට එකතු වුණේ නෑ. විරුද්ධව හිටියේ හැමතැනම. ඒත් දැන් මං මෙතන ඉන්නේ ඇයි එතුමයි?
மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து என்ன செய்கின்றீர்கள் என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். எழுபது முதல் தாமும் மஹிந்தவும் இருவேறு திசைகளில் பயணித்தவர்கள். எப்போதும் எதிரிகளாகவே இருந்துள்ளோம். எனினும் நாட்டின் நெருக்கடியான நிலைமைகளில் மக்களின் நலனுக்காக ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டேன். நானாக இந்த பதவியை கேட்கவில்லை. உண்மையில் சஜித் பதவியை ஏற்றுக்கொண்டிருந்தால் நான் அவருக்கு உதவியிருப்பேன். நாடு ஒன்று நெருக்கடியில் விழும்போது பிரதான கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டியது அவசியமானது. எவ்வளவு அடித்து கொண்டாலும் மாலை வேளைகளில் சந்திப்போம், பேசுவோம். திருமண நிகழ்வுகளில் ஒன்றாக பங்கேற்றுள்ளோம். இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என எனக்கு நன்றாக தெரியும். அதன் காரணமாகவே இந்த சவாலை ஏற்றுக்கொண்டேன். மோட்டு கட்சியின் ஆதரவினை நிராகரித்திருந்தால் இன்று டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி நானூற்றி ஐம்பது ரூபாவிற்கு மேல் அதிகரித்திருக்கும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
බැසිල් කිව්ව හැටියට සහයෝගය දෙන්න පොරොන්දු වුණා. ඉතින් ඒ සහයෝගය මං අරගත්තා. සක්‍ර දෙවියා පාර්ලිමේන්තුවට මං සක්‍ර දෙවියගෙන් අහනවා. ඒ සක්‍ර දෙවියා හිටියේ නෑ. හිටියේ මහින්ද රාජපක්ෂයි සජිත් ප්‍රේමදාසයි අනුර දිසානායක. පොහොට්ටුවේ සහයෝගය එපා කියලා ගියා නම් අද මොකද්ද වෙන්නේ? රුපියල හාරසිය පනහට වඩා පනිනවා. තෙල් නෙමෙයි පොල් තෙල්වත් තියෙන්නේ නෑ මේ රටේ.
குற்றம் நடந்தது என்ன?
குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை குத்தி கொலை செய்த சம்பவம் நேற்று மாலை கொழும்புத்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்புத்துறை ஆனந்தவடலி வீதியில் வசித்து வந்த இருபத்தொன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்தவராவார். கணவன் மனைவிக்கிடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் கணவன் மனைவியின் நெஞ்சு பகுதியில் கத்தியால் குத்தியதாகவும் படுகாயமடைந்த மனைவி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகிறது. இச்சம்பவம் தொடர்பில் கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பலாங்கொடை நகரை அண்மித்த தொரவல ஓயா பிரதேசத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி எழுபத்தெட்டு வயதுடைய திருமணமான பெண் ஒருவரை படுகொலை செய்த சந்தேகத்தின் பேரில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மாணவனை பலாங்கொடை பதில் நீதவான் டி எம் சந்திரசேகர முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் எட்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் உடல், உள மற்றும் சமூக நோய்கள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் சந்தேக நபரை டி என் ஏ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பலாங்கொடை முக்குணமலை பிரதேசத்தில் வசித்த எம் எல் சிறியாவதி என்ற பெண் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி நீராடுவதற்காக தொரவல ஓயாவிற்கு சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து சடலமாக மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையின் போது எழுந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அந்த பெண் பலமுறை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கழுத்தையும் வாயையும் இறுக்கி கொல்லப்பட்டமை உறுதியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி இரணைமடு சந்திக்கு அருகில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது நேற்று மாலை வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்தில் வைத்தே இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுமுறிப்பு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பதினைந்து லட்சம் ரூபாய் டீல் அடிப்படையில் விற்பனை செய்ய முற்பட்ட வலம்புரி சங்குடன் மாரவில பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புத்தளம் மாரவில பகுதியில் நபர் ஒருவர் வலம்புரி சங்கு வைத்திருப்பதாக மீரிகம விமானப்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய நேற்று பிற்பகல் கருவலகஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் மற்றும் புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பதினைந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் அடிப்படையில் குறித்த நபரிடம் வலம்புரி சங்கை வாங்குவதைப் போல் சென்று வலம்புரி சங்குடன் கைது செய்துள்ளனர். இதன்போது மாரவில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட வலம்புரி சங்கு சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியானதென வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று மாலை பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் புதன்கிழமை மாரவில நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக கருவலகஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர்.
මේ මාසේ මැද ඉඳන් මැතිවරණයට සූදානම් වෙනවා.
தேர்தல் காலம் நெருங்கி வருவதால் இந்த வருடம் அரச பணியாளர்களுக்கு மீண்டும் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊவா மாகாண சமூக போலீஸ் குழுக்களை வலுவூட்டுவதற்கான முதல் அமர்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வெள்ளவாய பொது மைதானத்தில் நேற்று ஆரம்பமானது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
මේ මාසේ මැද ඉඳන් මැතිවරණයට සූදානම් වෙනවා. ජනාධිපතිවරණය, පාර්ලිමේන්තු ඡන්දය. මේ අනික් වැඩ කටයුතු කරන්නට මේ අපිට වෙලා නැහැ. එතකොට පඩි වැඩි කිරීම මොකක්වත් සිදු වෙන්නේ නැහැ.
நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் போது அதனை சீர்குலைக்க சிலர் முயற்சித்து வருகின்றனர். பொருளாதார நெருக்கடி நிலையிலும் இந்த வருடம் வழங்கப்படக்கூடிய சம்பள அதிகரிப்பு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் சம்பளத்தை அதிகரித்தாலும் அதனை செலுத்துவதற்கு அரசாங்கத்திடம் போதிய அளவு நிதி இல்லை. எனவே பொருட்களின் பெறுமதி சேர் வரியையே அதிகரிக்க வேண்டி ஏற்படும். தற்போது பெறுமதி சேர் வரி பதினெட்டு சதவீதமாக உள்ள நிலையில் சம்பளத்தை அதிகரிப்பதாயின் குறித்த வரி வீதம் பத்தொன்பது வீதமாக உயர்த்தப்பட வேண்டும். அத்துடன் அரசு சேவையில் பத்து லட்சம் பணியாளர்களை இருக்க வேண்டும் என்ற போதிலும் தற்போது பதினைந்து லட்சம் ஊழியர்கள் உள்ளனர். அதே நேரம் இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் இருந்து ஜனாதிபதி தேர்தலுக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் தயாராக வேண்டும். எனவே வேறு பணிகள் தொடர்பில் அவதானம் செலுத்த முடியாது என்பதுடன் இந்த வருடத்தில் அரச பணியாளர்களுக்கான மீண்டும் ஒரு சம்பள அதிகரிப்பு என்பது சாத்தியமற்றது. இதேவேளை அடுத்த ஆண்டு இந்த சம்பள திருத்தங்கள் குறித்து ஆராய்வதற்காக ஏற்கனவே குழு ஒன்றை நியமித்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தேவையான நிதியை ஒதுக்கிக் கொள்ள நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
විස්ස විසිපහ අයවැයට ඒ මුදල් ලබා දෙන්න ක්‍රියා කරනවා.
அடுத்ததாக we round up.
இணைய குற்றங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பதினோரு இளைஞர்கள் நாடு திரும்பியுள்ளனர். இவர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் இணைய குற்றங்களில் ஈடுபட்ட நூற்றுக்கணக்கான தெற்காசியர்கள் மற்றும் ஆப்பிரிக்கர்கள் ஐக்கிய அரபு ராச்சிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தன. அந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இணையவழி கடத்தல் மற்றும் பாலியல் தொழிலில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் முப்பத்தேழு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டது. போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர் ஏனைய இளைஞர்களும் இரண்டு வாரங்களுக்குள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என தூதரகம் அறிவித்துள்ளது. இதேவேளை சுற்றுலா விசாவில் இலங்கையில் தங்கியிருந்து பண மோசடி மற்றும் இணையமூடாக ஆட்கடத்தல்களை முன்னெடுத்த குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் போலீசாரும் இணைந்து இந்தியர்கள் மற்றும் சீன பிரஜைகள் உட்பட இருநூற்றி ஒன்பது வெளிநாட்டவர்களை அண்மையில் பல சந்தர்ப்பங்களில் கைது செய்திருந்தனர். இலங்கை ரோட்டரி மூவாயிரத்து இருநூற்று இருபது கொழும்பு மேற்கு கழகத்தின் அனுசரணையில் குழந்தைகளின் உயிரை காப்போம் எனும் துணைப்பொருளின் கீழ் நாடளாவிய ரீதியில் சிறுவர்களுக்கான இலவச இருதய சத்திர சிகிச்சைகள் கடந்த ஆறு வருட காலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஓர் அங்கமாக இம்மாதம் இருதய சத்திர சிகிச்சைக்காக ஆறு சிறுவர்களும் பயிற்சிகளுக்காக பத்து தாதியர்களும் இந்தியாவின் கொச்சி நகரில் உள்ள பிரபல அம்ரிதா இருதய சத்திர சிகிச்சை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இவ்வாறு சத்திர சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட ஆறு சிறுவர்களும் தாதியர்களும் பெற்றோர் சகிதம் அங்கு சென்று வெற்றிகரமாக சிகிச்சைகளை நிறைவு செய்து நேற்றைய தினம் நாட்டை வந்தடைந்தனர். இவர்களை ரோட்டரி மூவாயிரத்து இருநூற்றி இருபது கொழும்பு மேற்கு கழகத்தின் முன்னாள் ஆளுநர் செபஸ்டியன் கருணாகரன் தலைமையிலான கழக உறுப்பினர்கள் நேரடியாக சென்று வரவேற்றனர். பாதுகையில் இருந்து கொழும்பு துறைமுகத்தை நோக்கி பயணித்த பாரவூர்தி ஒன்று ஹங்வெல்ல எம்புலுகம சந்திக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பாரவூர்தி வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி கால்வாய்க்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் பாரவூர்தியின் சாரதிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஹங்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பரந்தன் பூநகரி வீதியில் நேற்று மதியம் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கேப்ரக வாகனமும் யாழ்ப்பாணத்தில் இருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் குடமுருட்டி பகுதியில் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா சீதாஎலிய ஸ்ரீ சீதையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக நிகழ்வினை தொடர்ந்து நேற்றைய தினம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதையம்மன் சமேத ஸ்ரீ லட்சுமணன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் உற்சவ மூர்த்திகள் அலங்கரிக்கப்பட்ட விசேட ஊர்தி பவனி ஊர்வலம் சீதாஎலிய ஸ்ரீ சீதையம்மன் ஆலயம் நோக்கி சென்றது. முல்லைத்தீவு கொக்குதொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணியின் மூன்றாம் கட்டத்தின் மூன்றாம் நாள் அகழ்வு பணியானது நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்ட குறித்த அகழ்வு பணியில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, வைத்தியர் சுப்பும், கிராம சேவையாளர், தடயவியல் போலீசார், விசேட அதிரடி படையினர் உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கொக்கிலாய் முல்லைத்தீவு பிரதான வீதியில் காப்பட் இடப்பட்ட பகுதி அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் அதன் கீழ் மனித எச்சங்கள் இருப்பதாக விசேட ஸ்கேன் பரிசோதனையில் தெரிய வந்திருந்தது. இதேவேளை நாளை நான்காவது நாள் அகழ்வு பணி தொடர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை மேலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரிட்டனில் இருந்து ருவாண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை ரத்து செய்வதாக பிரித்தானியாவின் புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார்.
Um, that it was never a deterrent. The chances were of not going and not being processed and staying here, therefore.
அண்மையில் இடம்பெற்ற பொது தேர்தலில் பாரிய வெற்றியை பதிவு செய்துள்ள தொழிற்கட்சி தேர்தல் வெற்றிக்கு பிறகு தனது முதல் கொள்கை அறிவிப்பை வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் சிறிய படகுகளில் வரும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக கூறி பிரிட்டனுக்கு வந்து குடியேறியவர்களை ருவாண்டாவிற்கு அனுப்பும் திட்டத்தை கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறிவித்திருந்தது. எனினும் பல மாதங்களாக நீடித்த சட்ட சவால்கள் காரணமாக குறித்த திட்டத்தின் கீழ் யாரும் ருவாண்டாவிற்கு அனுப்பப்படவில்லை. இந்நிலையிலேயே ருவாண்டாவிற்கு புகலிட கோரிக்கையாளர்களை அனுப்பும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை ரத்து செய்வதாக பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். பிரான்சில் இருந்து வரும் புகலிட கோரிக்கையாளர்களை எவ்வாறு தடுப்பது என்ற கேள்வி ஆறு வார தேர்தல் பிரச்சாரத்தின் முக்கிய கருப்பொருளாக இருந்தது. ஆட்கடத்தல்காரர்களின் மாதிரியை இது தகர்க்கும் என்று ஆதரவாளர்கள் கூறினாலும் விமர்சகர்கள் ருவாண்டா கொள்கை ஒழுக்கக்கேடானது என்றும் அது நடைமுறை சாத்தியமற்றது என்றும் வாதிட்டனர். கடந்த நவம்பரில் பிரித்தானிய உச்ச நீதிமன்றம் இந்த கொள்கையை சட்டவிரோதமானது என அறிவித்தது. மேலும் ருவாண்டாவை பாதுகாப்பான மூன்றாவது நாடாக கருத முடியாது என்றும் தெரிவித்திருந்த பின்னணியில் அந்நாட்டு புதிய பிரதமர் கேர் ஸ்டார்மர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். ஈரானின் புதிய ஜனாதிபதியாக அந்நாட்டு சீர்திருத்தவாதியான மசூத் பெசஸ்கியான் தெரிவாகியுள்ளார். எண்ணப்பட்ட முப்பது மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளில் மசூத் பெசஸ்கியான் ஐம்பத்து மூன்று தசம் மூன்று சதவீத வாக்குகளையும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட சயீத் ஜலிலி நாற்பத்தி நான்கு தசம் மூன்று சதவீத வாக்குகளை பெற்றனர். ஈரானின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கடந்த மே மாதம் விமான விபத்தில் பலியான நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதியன்று புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலின் இறுதி முடிவு நேற்று அறிவிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இரு வேட்பாளர்களும் ஈரானில் கணிசமான அதிகாரத்தை வைத்திருக்கும் பன்னிரண்டு மதகுருமார்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களை கொண்ட கார்டியன் பேரவையினால் நடத்தப்படும் ஒரு சோதனை செயல்முறையில் வெற்றி பெற வேண்டும். ஆட்சிக்கு தகுதியில்லாத பல வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்தமைக்காக கார்டியன் பேரவை முன்னதாக மனித உரிமை குழுக்களால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இருந்து எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் கேட்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஹமாஸ் தனது முக்கிய கோரிக்கையை கைவிட்டு காசாவில் கட்டம் கட்டமாக போர் நிறுத்த உடன்படிக்கைக்கான அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பேச்சுவார்த்தை குழுவில் அங்கம் வகிக்கும் ஹமாஸ் தரப்பு நேற்றைய தினம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது. மேலும் போரை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் பகிரங்க உறுதிப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்ற தனது முக்கிய கோரிக்கையை ஹமாஸ் கைவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஹமாஸ் அமைப்பினால் எட்டப்பட்ட இந்த வெளிப்படையான உடன்படிக்கையானது கடந்த அக்டோபரில் இருந்து ஒன்பது மாதமாக நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மேலதிக பேச்சுவார்த்தைகளுக்கு களத்தை அமைத்துக் கொடுக்கலாம் என நம்பப்படுகிறது. ஆனால் ஒப்பந்தம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என அனைத்து தரப்புகளும் எச்சரித்துள்ளன. அமெரிக்காவின் இந்த பல கட்ட போர் நிறுத்தத்தில் முதலில் ஆறு வார விரிவான மற்றும் முழுமையான போர் நிறுத்தம் அடங்கும். அந்த காலகட்டத்தில் இரு தரப்பிலும் பெண்கள், முதியவர்கள் மற்றும் காயமடைந்த பணைய கைதிகள் உட்பட நூற்றுக்கணக்கான கைதிகளை விடுவிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்களில் இஸ்ரேலிய படைகள் காசாவின் மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதிகளில் இருந்து வெளியேறி இடம்பெயர்ந்த மக்கள் வடக்கு காசாவில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவர் எனவும் குறித்த ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் ஹமாஸ், இஸ்ரேல் மற்றும் மத்தியஸ்தர்கள் இரண்டாம் கட்டத்தின் விதிமுறைகளை அமுல்படுத்த பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். இது இஸ்ரேல் கூடுதல் பாலஸ்தீனிய கைதிகள் மற்றும் கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக மீதமுள்ள ஆண் பணைய கைதிகளை விடுவிக்கும். மூன்றாவது கட்டத்தில் பணைய கைதிகளின் உடல்கள் உட்பட எஞ்சியிருக்கும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் ஒரு வருட கால புனரமைப்பு திட்டத்தின் ஆரம்பம் உள்ளிட்டவை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதல் கட்டம் அமலுக்கு வந்த பிறகு நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் தொடரும் என்பதற்கு மத்தியஸ்தர்களிடம் இருந்து எழுத்து உத்தரவாதத்தை ஹமாஸ் இன்னும் விரும்புவதாக ஹமாஸை பிரதிநிதித்துவம் செய்யும் இரு அதிகாரிகளும் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கும் என ஹமாஸ் முன்னதாக கவலை தெரிவித்திருந்தது. அதேபோன்று ஆரம்ப கால போர் நிறுத்தத்திற்கு பிறகு பணைய கைதிகளை விடுவிக்காமல் பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் கால வரையறையின்றி விலகும் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் கவலை தெரிவித்திருந்த நிலையில் இந்த புதிய தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.